உலக தமிழ் உறவுகளுக்கு இனிய மாலை வணக்கம். நான் உங்கள் கருஞ்சிறுத்தை perumalpuram பேசுகிறேன். ஸோ வந்து நக்கீரன் பத்திரிகையில் வந்து ஒரு ஹெட் நியூஸ் போட்டிருந்தான். பாரத பிரதமர் வந்து அதாவது ரெண்டு காலை வச்சு ரெண்டு கேலிப்பரை வச்சு நடக்கிற மாதிரி போட்டிருந்தாங்க. சரியா, நாடு வந்து ஊனமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டில் ஃபோட்டோ பார்த்தேன். அதை பார்த்த உடனே அன்னைக்கே கடுப்பாக இருந்தது. ஸோ வந்து மாற்றுத்திறனாளிகளை ஏன் கொச்சப்படுத்துறீங்க? மாற்றுத்திறனாளிகள் கையாலாகாதவர்களா? இந்த தேசத்தில் நாங்கள் சிறுபான்மையினராக இருப்பதால் எங்களை இப்படி இழிவுபடுத்துவதால் நக்கீரன் பத்திரிகை அந்த ஃபோட்டோவை திரும்ப பெற வேண்டும், அந்த செய்தியை முடக்க வேண்டும். நான் ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகள் சார்பாக என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாற்றுத்திறனாளிகள் கையாளாதவர்கள் அல்ல. நாங்கள் உலகையே மாற்றிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி நாங்கள் படித்தோன்னா எந்த பதவியிலனாலும் இருப்போம். சரியா, நாளைக்கு நாங்களே பிஎம்மாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது இப்படி வந்து ஒரு தலையங்கத்தை போட்டிருக்கீங்க. இது வந்து உண்மையிலே கண்டிக்கத்தக்கது. மாற்றுத்திறனாளிகள் இழிவானவர்கள் அல்ல, கையாளாதவர்கள் அல்ல. இந்த செய்தியை நக்கீரன் பத்திரிகையானது திரும்ப பெற வேண்டும். இந்த படத்தை அப்புறப்படுத்த வேண்டும். தமிழகத்தில் உள்ள ஒட்டுமொத்த மாற்றுத்திறனாளிகளும் இந்த படத்திற்கு கண்டனத்தை தெரிவிக்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். பொங்கி எழுவோம். ஜெய்ஹிந்த்.